சோப்பு விற்கும் நடிகை தேவயானியின் கணவர். கடனால் ஏற்பட்ட குடும்ப கஷ்டம். 90ஸ்களின் கனவு கன்னியின் குடும்பத்தின் கவலைக்கிடமான நிலை. தேவயானி குடும்பத்திற்கு என்ன ஆச்சு? சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் அறிமுக விழாவில் கடை போட்ட தேவயானியின் கணவர் ராஜகுமாரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
தமிழ்ல அறிமுகமாகி கொடிகட்டி பறந்த சில நடிகைகள்ல ஒருவரா இருக்கக்கூடியவங்க தேவயானி. சினிமாவுல உச்சத்துல இருந்த நிலையில இவங்க திடீர்னு இயக்குனர் ராஜகுமாரன் மீது காதல் வயப்பட்டு வீட்டை எதிர்த்து 2001ஆம் ஆண்டு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த தம்பதிகளுக்கு இனியா, பிரியங்கா அப்படின்னு 2 பெண் குழந்தைகளும் இருக்காங்க. திருமணத்திற்கு பிறகு தேவயானிக்கு திரைப்பட வாய்ப்புகள் குறைய தொடங்குச்சு. தேவயானி முதல் முதலா கோலங்கள் என்கிற ஒரு சீரியலை தான் நடிக்க தொடங்கினாங்க. இப்ப வரைக்குமே இந்த சீரியல் பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சீரியல்லே ஒரு மிக முக்கியமான சீரியல் இவங்க நடிச்ச கோலங்கள் சீரியல். ஏன்னா அந்த பாட்டே நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டா இருக்கும் இப்போ வரைக்குமே. நடிகை தேவயானியை அவருடைய கணவர் ராஜகுமார் காதலியா பாக்குறதுக்கு முன்னாடி அவருடைய ஒரு கதாநாயகியா தான் பார்த்திருக்காரு. இயக்குனர் ராஜகுமாரன் இயக்கிய படம் தான் நீ வருவாய் என. இந்த திரைப்படத்துல தேவயானி, பார்த்திபன், அஜித்னு 3 பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இது ஒரு வெற்றி படம் அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துலதான் தேவயானிக்கு ராஜகுமாரன் மேல காதல் வந்திருக்கு. இதை சூசகமா இயக்குனர் தெரிஞ்சதுனாலேயே என்னவோ இவரை தேவயானியை வச்சு இன்னொரு படமும் பண்றாரு. அந்த படத்துல விக்ரமும் தேவயானியும் நடிச்சிருப்பாங்க. அந்த படம் பேரு விண்ணுக்கும் மண்ணுக்கும் அப்படின்ற பேர்ல அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இதை தேவயானியோடைய கணவர் தான் இயக்கியும் இருந்தாரு. அந்த படப்பிடிப்புலதான் ராஜகுமாரனுடைய அன்பு, அமைதி, உழைப்பு அது எல்லாத்தையும் பார்த்து தேவயானி அவர் மீது காதல் வயப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இப்படி இவங்க காதல் கதை ஆரம்பிக்க இவங்க 2 பேரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. இவங்களுக்கு குழந்தைகளும் இருக்கு. திடீர்னு ஒரு சில யூடியூப் சேனல்ஸ்லாம் தேவயானிக்கு கடன் பிரச்சனை, அதனாலதான் அவங்க சீரியல்லாம் நடிக்க வந்தாங்க அப்படின்னு கூட பேசுவாங்க. இப்படி பேசிட்டு இருந்த நிலையில சின்ன திரை நடிகர் சங்கத்துடைய புதிய நிர்வாகிகள் அறிமுக விழாவுல ராஜகுமாரன் ஒரு கடை போட்டிருந்தாரு. அதுதான் இந்த நிகழ்ச்சியை விட பேசும் பொருள் ஆகியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது என்ன கடைனா, இவங்க இமாயா நேச்சுரல்ஸ் அப்படின்னு ஒரு வெப்சைட்ல இவங்க தயாரிக்கக்கூடிய பியூட்டி ப்ராடக்ட்ஸ்லாம் விற்கிறதாகவும், ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரி ஸ்டால் போடுறதாகவும் இதுல ராஜகுமாரன் அவர்கள் சொல்லியிருந்தார். அந்த பியூட்டி வெப்சைட்ல போய் பார்க்கும்போது சோப்பு, நிறைய சோப்புகள் இருக்கு, அப்புறம் ஹேர் ஆயில்ஸ் இருக்கு, ஃபேஸ் பேக்ஸ் இருக்கு, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ்லாம் இருக்கு. தேன் கூட இவங்க விற்கிறாங்க அவங்க வெப்சைட்ல. இந்த மாதிரி ஒரு சில நிகழ்ச்சிகள்லயோ இல்ல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் எப்பயாச்சும் கடை போடுறத வழக்கமா வச்சிருக்காரு ராஜகுமாரன். இவர் அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது வந்து ஜஸ்ட் ஒரு சைட் பிஸ்னஸ், எங்க தோட்டத்துல விளையிறத வச்சு நாங்க பிஸ்னஸ் பண்றோம், இது எங்க கை செலவு கூட யூஸ் ஆகாது, பட் நாங்க மக்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள பொருட்களை கொடுக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இதை பார்த்த பிற எல்லாருக்குமே எப்படி இருந்ததுன்னா, என்ன இவங்க ஃபேமிலியில காசு எதுவுமே இல்லையா, என்னாச்சு, பொண்ணு ஒரு பக்கம் ஜீ தமிழ்ல பாட வந்துட்டாங்க, தேவயானி ஒரு சில படங்கள் நடிக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனா ரேரா தான் நடிக்கிறாங்க, வாய்ப்புகள் கம்மியாயிடுச்சு. இந்த பக்கம் இவர் என்னன்னா பியூட்டி சோப்ஸ் அண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் செல் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோ கவலைக்கிடமான நிலையில தேவயானி குடும்பம் இருக்காங்களா அப்படின்ற ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இவ்வளோ பெரிய ஃபேமிலியா இருந்தாலுமே இந்த பிஸ்னஸ் மக்களுக்காக இப்படிலாம் ஒரு நல்ல பிஸ்னஸும் பண்றாங்களே அப்படின்னு வரவேற்கவும் செய்யறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற செய்திகளை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.